தமிழ் சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. கடந்த வாரம் பாலிவுட் சினிமாவிலிருந்து வெளிவந்த திரைப்படம் தான் sitaare zameen par. இப்படத்தை இயக்குனர் ஆர் எஸ் பிரசன்னா இயக்க அமீர்கான் ஹீரோவாக நடித்திருந்தார். இயக்குனர் ஆர் எஸ் பிரசன்னா தமிழில் வெளிவந்த கல்யாண சமையல் சாதம் படத்தின் மூலமாக இயக்குனராக அறிமுகமானவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படத்துல அமீர்கானுடன் இணைந்து நடிகை ஜெனிலியா நடித்திருந்தார். கடந்த வாரம் திரைக்கு வந்த இப்படத்திற்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. இந்த நிலையில மூன்று நாள் பாக்ஸ் ஆபீஸில் sitaare zameen par திரைப்படம் செய்துள்ள வசூல் குறித்து தகவல் வெளியாயிருக்கு. அதன்படி அமீர்கானின் sitaare zameen par படம் உலக அளவுல மூன்று நாள்ல வசூல் பண்ணிருக்கிற கலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஐந்து கோடி. வருகிற நாட்கள் இந்த படம் எவ்வளவு வசூல் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.